கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். விடுதலையோடு கூடிய வாழ்க்கையை எல்லோருமே சந்தோஷமாக ஏற்றுக்கொள்வார்கள். அடிமைத்தனத்தின் வாழ்க்கையை யாருமே விரும்புவதும் இல்லை. அந்நாட்களிலே இஸ்ரவேல் ஜனங்கள் கூட எகிப்திலே அடிமைப்பட்டு கிடந்த பொழுது அவர்களுடைய அந்த வேதனையையும் அவர்கள் இடுகின்ற அந்த கூக்குரலும் தேவ சமூகத்திலே வந்து எட்டினது. பெருமூச்சோடு கூட அழுதார்கள். எங்களை இவங்க கொடுமைப்படுத்துறாங்க, சந்தோஷமா வாழ முடியல, சரியான உணவு கொடுக்கல, எங்களுக்கு பல நிலைகளிலே பாரமான சுமைகள் எங்கள் மேல சுமத்துறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க அளவுக்கு அதிகமா அவங்க கூக்குரல் இட்டபடியினால் அந்த கூக்குரல் விடுதலை வேண்டும் என்கின்ற கூக்குரல் தேவ சமூகத்திலே எட்டினபடியினால் தேவன் தாமே தம் தாசனாகிய மோசேயை தெரிந்து கொண்டு அந்த அடிமைத்தனத்திலிருந்து அவர்களை விடுதலையாக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு கூட எல்லா காரியங்களையும் தேவன் செயல்படுத்தி அடிமைத்தனத்தின் எகிப்திலிருந்து தூக்கி எடுத்து கானான் தேசம் என்கின்ற மேலான நன்மையை கொடுப்பதற்கு அவர் சித்தம் கொண்டிருந்தார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அந்நாட்களிலே அடிமைத்தனமாகிய ஒரு வாழ்க்கையை வாழ விருப்பமற்று அந்த வேதனையோடு கூட இருந்தபடியினால் விடுதலை வேண்டும் என்கின்ற ஒரு விருப்பத்தோடு தேவ சமூகத்திலே கேட்ட காரணத்தினால், கூக்குரலிட்ட காரணத்தினால் கர்த்தர் விடுதலை பண்ணுவதற்கென்று தம் தாசனை அனுப்பினார். இந்நாட்களிலும் நாம் ஏதோ ஒரு நிலைமையிலே இன்னும் விடுதலை கிடைக்காமல் அடிமைத்தனத்திற்குள்ளேயே வாழ்ந்து கொண்டிருக்கலாம் இல்லையா? அது எப்பேற்பட்ட ஒரு அடிமையின் வாழ்க்கையாக கூட இருக்கலாம். ஒருவேளை பல நாட்களாக மருத்துவமனையே என்கின்ற ஒரு நிலைமையோடு கூட அநேகர் வாழ்கிறது உண்டு. எப்பொழுது பார்த்தாலும் பலவீனம், எப்பொழுது பார்த்தாலும் போராட்டம், வீடும் மருத்துவமனையும் தான் சிலருக்கு ஒவ்வொரு நாளும் இருக்கின்ற காரியமாகவே இருக்கும். இப்பேற்பட்ட ஒரு அடிமைத்தனத்தில் இருக்கின்றவர்களும் உண்டு. அது ஒரு விதமான கண்ணீரின் அடிமைத்தனம். இனி ஒரு பக்கம் பார்த்தால் பாவத்தின் அடிமைத்தனத்திற்குள் அநேகர் இன்றைக்கு தானாகவே விரும்பி போய் விழுந்து கொண்டிருக்கிறார்கள் இல்லையா? உங்க வாழ்க்கையில ஒரு கண்ணீரின் பள்ளத்தாக்கிலே அடிமைத்தனத்தில் இருந்தால் கர்த்தரை நோக்கி அபயம் எடுக்கிறீங்க, ஏசப்பா கிட்ட விடுதலை வேணும்னு கேட்குறீங்க. கேட்கறதுக்கு மனசு வருது. ஏன் அந்த கண்ணீரை தாங்க முடியல, அந்த கஷ்டத்தை சகிக்க முடியல, இவ்வளவு கொடுமையா இருக்கு, ஒவ்வொரு நாளும் பிரச்சனையா இருக்கு, ஒவ்வொரு நாளும் வேதனைப்படுறேன், ஒவ்வொரு நாளும் சஞ்சலப்படுறேன், தூக்கம் இல்லை, நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லைன்னு அந்த கஷ்டத்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை வேண்டும் என்று தேவ சமூகத்திலே கேட்க தோன்றுகிறது இல்லையா? அப்படி கேட்கிற பொழுதும் கர்த்தர் இரக்கத்தோடு விடுதலையை கொடுப்பதற்கு சித்தம் கொள்ளுகின்றார். ஆனால் பாவம் என்கின்ற அடிமைத்தனத்துக்குள் சிக்குகின்ற பொழுது மட்டும் ஏன் தேவனிடத்தில் கேட்க மனது வரவில்லை? இதுதான் என்னுடைய கேள்வியாக இருக்கிறது. அன்பு ஜனமே, பாடுகள் மத்தியில் ஒரு அடிமைத்தனத்துல வாழ்கிற பொழுது விடுதலை வேண்டும் என்கின்ற கேட்க எழும்புகின்ற இந்த நாவானது பாவத்திலே ஒரு அடிமைத்தனத்துக்குள் சிக்குகின்ற பொழுது அது எதிலே வேண்டுமானாலும் இருக்கலாம். நீங்க சொல்றீங்க, என்னால் அதுல இருந்து வெளியே வர முடியல, என்னால் அதை விட்டுட்டு நான் எவ்வளோ ட்ரை பண்றேன், என்னால் விட முடியல, நான் வேண்டான்னு நினைக்கிறேன், ஆனா திரும்ப நான் அதை செய்யறேன். நீங்க உண்மையா கேட்கல. அன்னைக்கு எகிப்துல ஜனங்கள் பாடுபட்ட பொழுது கூக்குரலிட்டாங்க, விடுதலை பண்ண மோசே அனுப்பி வைத்தார் இல்லையா? அதே போல நம்ம வியாதியின் மத்தியிலையும் கஷ்டத்தின் மத்தியிலும் தேவையின் மத்தியிலையும் என்னால் இந்த கஷ்டத்தின் ஒரு அடிமைத்தனத்துக்குள்ள இருக்கேன் ஏசப்பா, விடுதலை வேணும்னு நான் கேட்கிறேன்னு அழுறீங்க, அவரும் இரக்கம் காட்டுகின்றார். அதே போலதான் நீங்க பாவம் என்கின்ற அடிமைத்தனத்துக்குள்ள இருக்கிற பொழுதும் கேட்க வேண்டும் ஏசப்பா கிட்ட, இதிலிருந்து எனக்கு விடுதலையை தாங்க, இதை முற்றிலுமா விட்டு வருவதற்குரிய பலத்தையும் கிருபையும் எனக்கு தாங்கன்னு அவர்கிட்ட கேட்டால் நிச்சயமாகவே அவர் உங்களை விடுவிக்க வல்லவராக இருக்கின்றார். அவரால் விடுதலை பண்ண முடியாத எந்த ஒரு கட்டுகளுமே இந்த உலகத்தில் இல்லை. எனக்கு அன்புக்குரியவர்களே, நீங்களே இன்னைக்கு வாலண்டியரா பிசாசானவன் கிட்ட உங்க வாழ்க்கையை கையில கொடுத்து அவன் இன்னைக்கு லாக் பண்ணி அந்த கீயை கூட அவன்கிட்ட இன்னைக்கு வச்சிருக்கான். நீங்க வெளியே வர முடியாம உள்ள இருந்துட்டு என் வாழ்க்கை இப்படி இருக்குன்னு சொல்ல மட்டும் தெரியுதே தவிர ஏசப்பா கிட்ட கேட்க தெரியல. ஏசப்பா இந்த குடி பழக்கத்துல இருந்து என்னால வெளியே வர நான் நினைக்கிறேன் முடியலைன்னு சொல்லாம இதிலிருந்து வெளியே வர பண்ணுங்க ஏசப்பா, அந்த பலனை எனக்கு தாங்க, ஒரு யோசேப்பை போல விட்டு ஓடுகிற சிந்தை எனக்கு தாங்கன்னு உண்மையா கேட்டா உண்மையா அவரை விடுவிப்பார். ஏசப்பா இந்த மொபைல் ஃபோனுக்கு உள்ளேயே நான் இருந்துட்டு ஒவ்வொரு நாளும் என் டைமை நான் வேஸ்ட் பண்ணிட்டே இருக்கிறேன், ஒழுங்கா படிக்கிறது இல்லை, ஒழுங்கா ஜெபிக்கிறது இல்லை, அப்பா அம்மாவுக்கு கீழ்ப்படுகிறது இல்லை, நல்ல விஷயங்கள் எதுவுமே நான் பண்றது இல்லை, மொத்தமா இந்த மொபைல் ஃபோனில் ஒன்லி நான் கேம் விளையாடுறேன், இல்லையா நான் யூடியூப்ல தேவையில்லாம வீடியோஸ் பார்க்குறேன், இல்லையா நான் தேவையில்லாத மனுஷன் கூட சேட் பண்ணிட்டு இருக்கிறேன், என் டைமை எல்லாம் என் காலத்தை எல்லாமே நான் வீணா நான் கிரயம் பண்ணிட்டு இருக்கிறேன். இந்த செல் என்கின்ற அடிமைத்தனத்துக்குள்ள இருந்து எனக்கு விடுதலை வேணும்னு கேட்டு பாருங்க, அவர் விடுதலை தருவார். அதை மாற்றுவதற்கான கிருபையும் பலனையும் அவர் உங்களுக்கு ஈவாக கொடுப்பார். எனக்கு அன்புக்குரியவர்களே, அதே போன்று எசப்பா ஒரு மனுஷனுடைய வார்த்தைக்கு நான் அடிமையா இருக்கேன்ப்பா, அவங்க ஒரு வார்த்தை பேசிட்டாலே நான் அதுக்கே மதிமயங்கி போயிடுறேன், இந்த மனுஷனுக்கு உள்ள மாயான அன்புக்குள்ள இருக்கிற அடிமையிலிருந்து என்னை வெளியே கொண்டு வாங்கின்னு கேட்டு பாருங்க, அவர் அதற்கான பலனை தருவார். ஏசப்பா உங்க வார்த்தையை கேட்காம நான் சீரியல் சினிமான்னு சொல்லிட்டு நான் இப்பேற்பட்ட காரியங்களுக்கு அடிமையா கிடக்கிறேன், நான் ஜெபிக்கிறது இல்லை அப்பா, இதுல இருந்து என்னை வெளியே கொண்டு வாங்கன்னு கேளுங்க, அவர் உங்களை விடுதலை தருவார். நீங்க நம்ம கேட்கறதே இல்லை இல்லை மனசுல நினைப்போம், நான் விடணும்னு தான் நினைக்கிறேன், ஆனா என்னால விட முடியல, இதெல்லாம் பார்க்க வேண்டாம்னு தான் நினைக்கிறேன், ஆனால் நான் அடுத்த செகண்ட் பார்க்கிறேன். அன்புக்குரியவர்களே, அது அல்ல உண்மையான கிறிஸ்தவ வாழ்க்கை. அவர் விடுதலையாக்கினால் அவர்கள் மெய்யாகவே விடுதலையாக்கப்படுவார்கள். அந்த விடுதலை வேண்டும் என்றால் நீங்கள் கேட்க வேண்டும். சாதாரணமாக இன்றைக்கு இந்தியாவிலே எல்லோருமே சுதந்திர தினம் என்று கொண்டாடுகின்ற நாள் அல்லவா? ஆகஸ்ட் பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டிலே அந்நாட்களிலே எத்தனையோ வீரர்கள் தங்கள் ஜீவனை கிரயமாக கொடுத்து தன்னுடைய தேசம் இனி ஒருவருடைய கையிலே அகப்பட்டு இங்கிருக்கின்ற நன்மையான வளங்கள் சுரண்டப்பட்டு ஜனங்கள் எல்லோருமே அடிமை நுகத்தை இன்றைக்கு அனுபவித்துக் கொண்டிருக்கிறாங்க. அதனால் நம் தேசம் நமக்கு உரியதாக நடத்த நடத்துவதற்கான ஒரு பலன் நமக்கு வேண்டும், நமக்கு சொந்தமாக இருக்க வேண்டும், வேறு ஒருவர் கையில் இருக்கக்கூடாது என்று அதனை நமக்குரியதாக மாற்றிக்கொள்ள எத்தனை பேர் போராடினாங்க, குரல் கொடுத்தாங்க, அபயமிட்டாங்க, அவ்விடத்திலே ஒன்றிணைந்து செயல்பட்டாங்க. அதனால அந்நாட்கள்ல ஒரு வெற்றி கிடைத்ததல்லவா கர்த்தருடைய கிருபையினால. அதே போலதான் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் இன்றைக்கு விடுதலை என்று ஒரு முக்கியமான ஒன்று தேவையாக இருக்கிறது. பிசாசானவனுடைய கையில உங்க வாழ்க்கை இன்றைக்கு அடிமைப்பட்டதா இருக்கிறது. தேவனுக்கு பிரியமானதை செய்யாமல் இன்றைக்கு பிசாசானவனுக்கு பிரியமானதை நம்ம செய்து கொண்டிருக்கிறோம் இல்லையா? அதனால ஏசப்பா கிட்ட கேளுங்க, அப்பா இந்த இதுல இருந்து எனக்கு விடுதலை நீங்க என்னைக்கு தாங்க, நான் விடுதலையை பெற்றுக்கொள்ளணும், நான் மனமுகந்து கேட்கிறேன்னு உண்மையா ஒப்பு கொடுத்து இந்த அடிமைத்தனத்தை இந்த விடுதலையை கேட்டீங்கன்னா எகிப்திலே அடிமைப்பட்டு கிடந்த இஸ்ரவேல் ஜனங்களை மீட்பதற்கு தேவன் அந்நாட்களில் வெளிப்பட்டது போல உங்க வாழ்க்கையிலையும் அவர் விடுதலையை கொடுப்பதற்கு வெளிப்படுவார். நீங்கள் உண்மையாக தேவனை நோக்கி கூக்குரல் இடுகின்ற பொழுது, அபயமிடுகின்ற பொழுது, பெருமூச்சை தேவனுக்கு நேராக எழுப்புகின்ற பொழுது ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, எங்க வாழ்க்கையில் அநேக காரியங்களுக்காக நாங்கள் விடுதலைக்காக ஜெபிக்கிறது உண்டு. கடன் பாரம் என்கின்ற ஒரு சிறையிருப்பிலிருந்து விடுதலை வேண்டும், வியாதி என்கின்ற சிறையிருப்பிலிருந்து விடுதலை வேண்டும், ஒவ்வொரு நாளும் காணப்படுகின்ற பிரச்சனையிலிருந்து எங்களுக்கு ஒரு விடுதலை வேண்டும், எங்க வாழ்க்கையில இதுவரையிலும் நன்மைகள் கிடைக்கல, அடைக்கப்பட்ட வாசல்களிலிருந்து ஒரு விடுதலை வேண்டும் என்று பல காரியங்களுக்காக நாங்கள் உண்மையாக கேட்கிறோம், கண்ணீர் வடிக்கின்றோம், பாரப்படுகின்றோம். ஆனால் பாவம் என்கின்ற சிறையிருப்பிலிருந்து விடுதலை வேண்டும் என்கின்ற கேட்பதற்கு எங்களுக்கு ஏன் எண்ணம் வரவில்லை? நினைக்கின்றோமே தவிர தேவனிடத்துல கேட்பதற்கு எண்ணம் வரவில்லை. கேட்டாலும் மறுபடியும் அதே பாவத்துக்குள்ளே தான் சென்று நிற்கிறோமே தவிர உறுதியோடு உம்மில் நிலைத்திருக்கின்ற தன்மையும் இல்லை. ஏனென்றால் தேவனை பார்க்கிலும் உலகமே பெரிதாக எண்ணப்படுகின்றபடியினால் இன்றைக்கு நாங்கள் உலகத்துக்கு அடிமைப்பட்டவர்களாக நின்று கொண்டிருக்கிறோம் ஐயா. தகப்பனே, இந்நாளிலே உண்மையோடு அப்பா எந்தெந்த பிள்ளைங்க ஒப்பு கொடுத்து கேட்கின்றார்களோ, விடுதலை வேண்டும் என்று கேட்கின்றார்களோ, கர்த்தாவே அந்த வார்த்தைகளை நீர் கனப்படுத்தி அவர்களுடைய இருதயங்களை அறிந்தவராய் கர்த்தர் விடுதலையை கொடுத்து உம் சமூகத்துல சாட்சியாக நிறுத்தும்படியாக ஜெபிக்கிறேன். நீங்க அப்படி செய்கிறேன். நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.